ஆயிரத்தி நானூற்றி முப்பதாவது இலக்கம். அதாவது ஹப்பாப் இப்னுல் அரத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அதாவது அறிவிக்கிறவர் கைஸ் அப்படி என்று சொல்லக்கூடிய ஒரு தாபியை. வகது இக்தவா யௌம இதின் சபஅன் ஃபீ பத்னிஹி. இவர் போறார், அவர் சந்திப்பதற்காக. அவர் நோயில் இருக்கிறாரு, அவரை சந்திக்கிறதுக்காக இந்த கைஸ் என்பவர் போறார். அவருடைய வயிற்றில் அவர் என்ன செஞ்சுக்கிறார், இக்தவா கை, கை என்று சொல்றது சுட்டு மருந்து போடுறது. இன்றைக்கு அந்த நகை சுத்து என்று சொல்லிட்டு வாரக்கூடிய அந்த இதுக்கெல்லாம் என்ன செய்வாங்க, அப்படி சுட்டு போடுவாங்களே, அந்த மாதிரி சுட்டு மருந்து செய்யறது, சூடால நெருப்பால மருந்து செய்யறது. அதில் ஏதோ எதையாண்டா சூடாக்கி செய்யக்கூடிய எல்லா மருந்துக்கும் இக்தவா. அவர் ஏழு முறை என்ன செஞ்சிருந்தாரு, ஏழு இடத்துல இந்த மாதிரி சுட்டு இக்தவா சபா கையாத், ஏழு தடவைகள் அந்த மாதிரி அதை செய்திருந்தார். அப்போ அதை பார்க்குற அளவுக்கு ஏழு இடத்துல அடையாளம் இருக்குது. நான் போறேன். அப்போ இந்த செய்தியை வந்து சொல்றாங்க. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து கையை வெறுத்ததாக சில செய்திகள் வருது. சுட்டு மருந்து செய்யறது, நெருப்பால மருந்து செய்வதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுத்ததாக சில செய்திகள் வருகின்றன. அது சம்பந்தமாக நான் தனியாக எதுவும் என்ன செய்யலை, பார்க்கல. இந்த சுட்டு மருந்து செய்கிற சம்பந்தம் ரசூலாங்க அந்த வெறுத்த செய்திகள் வரக்கூடிய ஆதாரத்தன்மை என்ன, எந்த அளவுக்கு அது எனது ரசூலாங்க இதைத்தான் நாடினாங்க என்பது சம்பந்தமாக நான் பார்க்கல. என்றாலும் இந்த செய்தியில் இப்படி என்ன செய்கிறது வருகிற இதை சிலர் ஆதாரம் எனது அந்த அனுமதி என்பதற்கு ஆதாரமாக என்ன செய்வார்கள், சொல்வார்கள். அப்போ அதை செய்திருந்தார்கள். அப்போ வக்கால அந்த நேரத்தில் இவர் போறாரு, சொல்றாரு, லவ்லா அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஹானா அன் நதுஉ பில் மௌத் லதஅவுது பில் மௌத். நபி அவர்கள் எங்களை மௌத்தை நீங்க பிரார்த்திக்க கூடாது என்று தடை செய்திருக்காது விட்டால் நான் மௌத்தை அல்லாஹ்விடத்தில் கேட்டிருப்பேன். யா அல்லாஹ் என்னை மௌத்தாக்கு நான் செஞ்சிருப்பேன், நான் கேட்டிருப்பேன். நபி அவர்கள் எங்களை மௌத்துக்கு துவா கேட்க தடை செஞ்சார்கள். மௌத்தை துவா கேட்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள். இல்லைன்னா நான் அதை என்ன செய்திருப்பேன், கேட்டிருப்பேன். எதை காரணமாக சொல்றாங்க தெரியுமா? நோய் விசாரிக்க பேத்திக்கிறாங்க, நோயிட வருத்தத்தில் சொல்லலை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மறுமை நாடு அடையாளங்கள்ல உண்டு, யமுர்ரு ரஜுலு பி கப்ரி அஹீஹி, ஒரு மனிதன் தன் சகோதரருடைய கபருக்கு பக்கத்தால போவான். கபருக்கு பக்கத்தால் போற நேரத்தில் சொன்ன, யா லைத்தனி மக்கான, நான் வந்து அவருடைய இடத்துல இருக்கக்கூடாதா, அவருடைய இடத்துல இருக்கக்கூடாதா. வமா பிஹி ஹுப்புல் ஆஹிரா, அவருடைய அந்த வார்த்தைக்கு மறுமையுடைய நேசம் காரணம் அல்ல. நாங்கள் ரசூலா உலகம் தான் காரணமா இருக்கும். செக் பிரச்சனையில மாட்டிக்கிட்டு திருப்பாரு, நானும் அந்த ஆளுடைய இடத்துக்குள்ள போகக்கூடாதா, ஏன் இந்தியோட இந்த பிரச்சனை என்ன செஞ்சிருக்கும், முடிஞ்சிருக்கும். உலக பிரச்சனை. அவருக்கு என்ன பிரச்சனை, நோயிட வருத்தம் கூடி போய் மௌத்தாகி தொலைச்சிருக்க கூடாதா, இப்படி சொல்லியிருப்பாங்க. உதாரணமா மரியம் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றாங்க, அந்த யா லைத்தனி முத்து யா லைத்தனி மித்து கப் மித்து கப்ல ஹாதா வ குன்து நஸ்யம் மன்சியா, யால நான் இதுக்கு முந்தி மௌத்தாக இருக்க கூடாதா, நான் மரணி அதை எல்லாராலும் மறந்த ஒருவளாக நான் ஆகியிருப்பேனே. நல்லா புரிஞ்சுக்கங்க, பிரசவத்துக்காக எந்த பெண்ணும் அப்படி சொல்றது இல்லை. எவ்வளோ வருத்தமாக இருந்தாலும் எவ்வளோ வேதனையாக இருந்தாலும் அந்த குழந்தையை பார்க்கணும் என்ற ஆர்வம் தான் அந்த தாயிட மனசுல என்ன செய்யும் இருக்கும். அப்ப மரியம் அலைஹிஸ்ஸலாம் நிச்சயமாக பிரசவ வேதனைக்காக அதை சொல்லலை. அவருடைய கற்புல வச்சு இந்த மரியாதை, கற்புல அவ வச்சிருந்த மரியாதை, அவருடைய கண்ணியத்தில் அவ வச்சிருந்த மரியாதை, அதனாலதான் அவ என்ன செஞ்சா அந்த வார்த்தையை சொன்னா. பிரசவ வேதனையால் அதை என்ன செய்யவில்லை, சொல்லவில்லை. பிரசவ வேதனையில மரியம் அலைஹிஸ்ஸலாம் போன்ற பெண்மணிகள் அப்படி சொல்லவே என்ன செய்வாங்க, மாட்டார்கள். ஆனா என்ன பிரச்சனை, இப்ப சமுதாயம் இது எப்படி என்னை பார்க்க போகிறது என்பது. அதனாலதான் அல்லாஹ் தாலா என்ன சொல்றான், அதாவது அஹ்சனத் ஃபர்ஜஹா, தனது கற்பை பாதுகாத்து கொண்ட ஒரு பெண்மணி. அல்லாஹ் தாலா அந்த கற்பை ஏன் அப்படி சொல்றான், அவருக்கு பெரிய பாரமாக இருந்தது, இறைவன் தான் இதை எனக்கு ஏற்பாடு செய்திருக்கிறான் என்று தெரிந்தும் அதை தாங்குவதற்குரிய மனசு அவருக்கு என்ன செய்யல, இருக்கவில்லை என்றால் அது எவ்வளவு நினைச்சு பாருங்க. இன்றைக்கு நம்மளோட மனநிலையில் இன்றைக்குள்ள நடக்கக்கூடிய தவறு சூழ்நிலையில இறைவன் ஏற்பாடு செஞ்சுட்டான் அப்படின்றா அதை வந்து அப்படி திருப்தியோட ஏற்றுக்கொள்ளக்கூடிய அமைப்புல தான் இன்றைக்கு ஒழுக்கக்கேடுகள் வளர்ந்து போய்க்குது. ஆனா அவ இறைவனுடைய ஏற்பாடு இருந்தும் யா லைத்தனி மித்து கபிலஹாதா வகுன்து நசியம் மன்சியம். அதனாலதான் அல்லாஹ் தஆலா சொன்னா அல்லாஹ் தஹ்சனி, கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு அல்லாஹ் தஆலா ஆறுதல் பண்றான். இந்த வேதனைக்காக ஆறுதல் படுத்தலது, கற்புல வச்சிருந்த அந்த நம்பிக்கைக்கான ஒரு ஆறுதல். அதே மாதிரி அந்த சந்தர்ப்பம் அதை சொல்ற மாதிரி இருந்தாலும் அதற்காக வேண்டி அவங்க சொல்லலை. இதே மாதிரி இந்த ஹதீஸ்லயும் வருது. ஆனா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மறுமை நாள் அடையாளம் என்ன தெரியுமா, சகோதரன் கபருக்கு பக்கத்தால போய் யாழை தனிய மக்கானா அவருடைய இடத்துல நான் ஆகக்கூடாதுன்னு சொல்லுவான். அவனுக்கு நோக்கமே உலகம் தான். மௌத்துக்கு காரணம் உலகமா ஒரு காலம் வரும்னாங்க ரசூலுல்லாஹ். மௌத்துக்கு காரணமே ஒத்த மௌத்துக்கு எதிரானதான் உலக வாழ்க்கை. ஆனா மௌத்த உலக வாழ்க்கைக்காக விரும்புவான். ஏன் அவ்வளவு பிரச்சனை கூடிரும், அவ்வளவு பிரச்சனை இவனா உண்டாக்கிக்கொள்வான். சரியா? அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, அதுக்கு அதிகரிக்கக்கூடிய காலம் மறுமை நெருங்கிய காலம்னு சொன்னாங்க. அப்ப இவர் போன உடனே இவர் சொல்றாரு, லவ்லா அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஹானா அன் நதுஉ பில் மௌத்தி லதஅவுது பிஹி. ரசூல் ஸல்லல்லாஹு மரணத்தை பிரார்த்திப்பதை எமக்கு தடை செய்திருந்தா நம்ம என்ன செஞ்சிருப்பேன், பிரார்த்தித்திருப்பேன் சொல்லிட்டு சொல்றாங்க. இன்ன அஸ்ஹாப முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதவ், அஸ்ஹாபு முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தோழர்கள் மதவ் போய்விட்டார்கள், மரணித்து விட்டார்கள், கடந்து விட்டார்கள். வலம் தன்குசுஹுமு துன்யா பிஷை, அவர்களுடைய கூலியிலிருந்து இந்த உலகம் எந்த ஒன்றையும் குறைக்கவில்லை. அவர்களது கூலியிலிருந்து இந்த உலக வாழ்வு எந்த ஒன்றையும் குறைக்கவில்லை. அப்படின்னா என்ன, மார்க்கத்துக்காக பத்து வருஷம் பாடுபடுறோம். அந்த பாடுபட்ட பின்னால சூழல்கள் மாறி அமைந்து நல்ல நம்பிக்கைகள் பதிந்து நல்ல உணர்வுகள் ஏற்பட்டு உங்களுக்கு வந்து மக்களுக்கு மத்தியில் ஒரு இடம் கிடைக்குது, உலகத்துல ஒரு இடம் கிடைக்குது. அவங்களுக்கு என்ன செஞ்சு நல்ல மதிப்பு கிடைச்ச நபித்தோழர்களுக்கு தாபீன்களுக்கு மத்தியில நல்ல மரியாதை, ஆட்சி கிடைச்சது. உலகம் போய் யுத்தங்கள் எல்லாம் வெற்றி கொண்டு அவர்களுக்கு பொருளாதாரம் என்ன செஞ்சது, குவிந்தன. இப்ப என்ன செய்து அவங்களுடைய ஆரம்ப முயற்சிக்குரிய பலன் இந்த உலகத்திலே என்ன செய்கிறது, உண்டாக ஆரம்பிச்சிட்டு. இது அவர் என்ன நினைக்கிறார் என்று சொன்னா, எங்களோட nanmaigalai சாப்பிடுகின்றன, நம்ம எதுக்காக எடுத்த முயற்சி எடுத்தோம், மறுமை நாளுக்காக வேண்டி. அல்லாஹ் உலகத்திலே எங்களுக்கு பலன்களை என்ன செய்கிறான், தருகிறான். ஆனா அவங்க பயப்படுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஃபிக்ஹ் இருந்தது. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட உமர் ரலியல்லாஹு வராங்க, ரசூலுல்லாஹோட மேல அப்படி ஒரு வார் மாதிரி பதிஞ்சிருக்கு. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, ரோம பாரசீக மன்னர்கள் எல்லாம் அவங்கெல்லாம் அழகா வசதியில் வாழ்ந்து கண்டிக்கிறாங்க, நீங்க எப்படி இருக்கிறீங்க அல்லாஹ்வுடைய தூதர்னாங்க. அதுக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அவ ஃபி யஸின் அன்த இப்னுல் கத்தாப், இப்னுல் கத்தாபே என்ன நம்பிக்கை அவநம்பிக்கையில இருக்கிறீங்களா? உலாயிக கௌமுன் உஜ்ஜிலத் லஹும் தய்யிபாத்துஹும் ஃபித் துன்யா, அவர்களுடைய நலவுகள் எல்லாம் அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தில் அவசரப்படுத்தி கொண்டிருக்கிறான், உலகத்திலே அவசரப்படுத்தி கொண்டிருக்கிறான். அந்த வசதி எங்க கொடுத்து கொண்டிருக்கிறான், மறுமையில் அவர்களுக்கு எதுவும் கிடையாது அப்படின்னு அவங்க என்ன செய்றாங்க சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த அடிப்படையில் இவர் என்ன சொல்றாங்கன்னா, லம் தன்குசுஹுமுத் துன்யா, இந்த உலகம் அவர்களுடைய நன்மையில் எதனையும் குறைக்கவில்லை. அதனால நான் அவசரமா மௌத்தாகும்னு நினைக்கிறேன், இந்த உலக வாழ்க்கை மூலம் என்ன நன்மைகள் என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. ஏன்னா நாங்கள் அனுபவிக்கிறதெல்லாம் கடந்த கால முயற்சியுடைய பலனாக ஏற்பட்டவைகள் அப்படின்னு அவர் சொல்றாரு. சொல்லிட்டு சொல்றாரு, எந்த அளவுக்கு வ இன்னா அஸப்னா மினத் துன்யா மா லா நஜிது லஹு மௌதிஅன் இல்ல துராப், இந்த உலகத்துல நாங்க எங்களுக்கு எல்லா விஷயங்களையும் நாங்கள் அனுபவித்து விட்டோம். எந்த அளவுக்கு தெரியுமா, கிடைச்ச பொருளாதாரத்தை மண்ணில் போடுவதை தவிர எங்களுக்கு வேற செலவழிக்க வழி தெரியவில்லை அப்படின்றாங்க. அப்படின்னா என்ன, பொருளாதாரம் ஒருத்தனுக்கு கூட வந்தால் எல்லாத்தையும் செலவழிச்சு முடிஞ்சா அடுத்தது மிஞ்சிறது வீடு தான், அதான் மண்ணில் போடுறது. அதை என்ன செய்யலாம் பாருங்க. சாதாரண ஓலை வீட்டில் வாழ்றவனுக்கு அந்த ஓட்டை காடை கூட பெருசாக வழங்காது. மிக பெருமாண்டமான வீட்டில் இருந்துட்டு இருப்பான். ஒரு சின்ன ஒரு பிரச்சனை ஒரு பெயிண்ட்ல இருக்கும், அவனுக்கு அது ஒரு பெரிய சிக்கலா என்ன செய்யும், அரே இது வந்து இது முக்கியமான ஒரு வேலை, அதனால் நான் ப்ரோக்ராமுக்கே வரலன்றான். என்னடா முக்கியமான அந்த பெயிண்ட்ல என்ன செஞ்சிக்கும் ஒரு இது பண்றீங்க, அவனுக்கு அது ஒரு பெரிய விஷயம். அப்படிதான் அவனோட மென்டாலிட்டி அப்படி வளர்ந்து போயிருக்கும். பாருங்க பாப்பா, நீங்க ஒரு சாதாரண ஒரு இது இருந்தாலும், ஒரு கீறல் இருந்தாலும், ஒரு சின்ன அந்த வீட்டில் உள்ள வீட்டில் உள்ள பிள்ளைகள் ஏதாவது வரைஞ்சிருந்தாலும் அது அவனுக்கு ஒரு பெரிய ஒரு விஷயம். அந்த வீட்டுக்குள்ள போன முதல்ல வரைஞ்சது ஒன்று நினைச்சிருவான, பிள்ளைகள் தான் வரைஞ்சது, வேற பெரிய ஆள் அது வரைவான், பிள்ளை தான் வரையும். ஆனா அவனோட மனசுக்குள்ள என்ன வாரம் ஒன்று நினைக்க மாட்டாங்க. ஆனா அவனோட மனதுல ஒரு பெரிய ஒரு பாரமாக என்ன செய்யும் அது இருக்கும். அது பின்னாலே ஒரு செய்தி வருது. அவன் என்ன நினைக்கணும்டா, அவர் சொல்றாரு, எல்லாம் நான் கட்டிட்டேன், எல்லாம் அனுபவிக்கிறதுக்கு எல்லாம் முடிஞ்சுது, இனி வீடு தான், வீட்டில் தான் இப்ப செலவழிக்கிறோம், இருக்கிற பொருளாதாரம் எங்களுக்கு செலவழிக்க வழி இல்லாம போய் இப்போ மண்ணில் போட்டுக்கொண்டிருக்கிறோம் என்றார். சுபஹானல்லாஹ். ஆனா ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யுஜர் இப்னு ஆதம் ஃபி குல்லி ஷைஇன் யஅமலுஹு இல்லா ஷைஉன் யஜஅலுஹு ஃபி துராப். ஆதமுடைய மகன் செய்யக்கூடிய எல்லா உலக வேலை உட்பட மறுமை எல்லாவற்றுக்கும் கூலி உண்டு. உலக வேலை மனைவிக்கு ஒரு அதாவது உணவு கொண்டு வந்து கொடுக்கிறான், நன்மை உண்டு. குழந்தைக்கு செலவழிக்கிறான், நன்மை உண்டு. உலக வேலை ஹலாலாக பிசினஸ் செய்யறான், நன்மை உண்டு. ஆனால் அவன் முறையாக கட்டக்கூடிய வீட்டுக்கு கூலி கிடையாது. அவன் முறையாக வீடு கட்டுறான், அல்லாஹ் அனுமதிச்ச வகையில கட்டுறான், ஹலாலான சொத்துல கட்டுறான், மறுமையில நன்மை கிடையாது. அதுக்கு அந்த வீட்டுக்கு மறுமையில நன்மை கிடையாது. அப்படின்னு என்ன புரிஞ்சுக்கொள்ளணும்? அதில் எவ்வளவு கவனமா இருக்கிறோம், எங்களுக்கு தேவை எவ்வளோ அவ்வளோ கட்டணும், எங்களுக்கு எங்களுடைய வசதிக்கேற்ப எவ்வளோ தாராளம் நம்ம இருக்கிறோம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நாலு விஷயங்கள் ஒரு மும்முடைய சந்தோஷத்தில் உள்ளது. அதுல என்ன, அல் மஸ்கனுல் வாசி, விசாலமான வீடு. அவர் விசாலமான வீடு கட்டுறமா கட்டி முடிச்சிடணும். ஆனால் அதுலயே நம்மளோட உலக சிந்தனை அப்படி மூழ்கிற அளவுக்கு அதேன்னு நம்மளுக்கு இருந்த மட்டும் வைங்களேன், அல்லாஹ் தஆலா பற்று அதிகரிச்சுக்கிட்டே போவான். அல்லாஹ் தஆலா பற்று அதில் அதிகரிச்சுக்கிட்டே போவான். அந்த கடைசியில் என்ன நடக்கும், அவன் வீட்டை விட்டு வெளியே போற, எனக்கு வீட்டில் இதில் தான்ப்பா இருக்கணும், எந்த ப்ரோக்ராமுக்கு போற கூட இங்கேயே ஒரு பள்ளி உருவாக்கிட்டா நல்லது என்னது அதை நினைக்கிற அளவுக்கு வீட்டுல பட்டு கூடும் நடக்கும். அப்படி அன்புள்ள சகோதரர்களை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாங்கள் இந்த மண்ணில், இந்த அதாவது ஹப்பாபிலார் சொல்றாங்க, மண்ணில் செலவழிக்கிற தவிர எங்களுக்கு வேற எதுவும் என்னது எங்களுக்கு விளங்கல், அந்த அளவுக்கு நாங்கள் செலவழித்துக் கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்றார். அப்ப அவர் என்ன பயப்படுறார்? அந்த நோய் நேரத்தில் கூட நோயுடைய வருத்தம் அல்ல அவருக்கு, அவருக்கு கவலைகள் எல்லாம் இந்த உலகத்துல நம்ம மூழ்கிடுவோம். அங்க மூழ்கல்ல, ரதியல்லாஹு அன்ஹும் மூழ்கவில்லை. ஆனால் அவர்களுக்கு பயப்பட இந்த சிந்தனையெல்லாம் மூழ்கினதா காட்டுதா, மூழ்காம காட்டுதா? மூழ்கவில்லை அவர்கள். ஆனால் அவர்களுக்கு அந்த சிந்தனை என்ன செய்கிறது, வருகிறது என்பதை நாங்கள் பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, அடுத்ததாக பாருங்க, அதாவது இதே செய்தி ஆறாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஒன்னாவது இலக்கத்தில் வருது. கைஸ் என்றவர் சொல்றாரு, கால அதே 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 நபர் சொல்றாரு, அத்தைத்து ஹப்பாபன் வஹுவ யப்னி ஹாயிதன் லஹு. சம்பவத்தை சொல்றாரு, இந்த சம்பவத்தை கொஞ்சம் விரிவா சொல்றாரு. அதாவது நான் போனேன், அவர் வந்து தன்னோட வீட்டு சுவரொன்றை எழுப்பி கொண்டிருந்தார். யாரு? ஹப்பாபின் அர்த்தம் வந்து வீட்டு சுவரை எழுப்பி கொண்டிருக்கிறார். ஏற்கனவே டெவலப் ஆயிட்டு வீடெல்லாம், ஆனா வந்து என்னது கொஞ்சம் வீட்டு சுவரை எழுப்பி கொண்டிருக்கிறார். கண்டோடனே சொல்றார், ஃபகால இன்ன அஸ்ஹாபன அல்லதீன மதௌலும் தன்குசுஹுமுத் துன்யா ஷைஅன். என்னோட கடந்த கால தோழர்கள் எல்லாம் போய்விட்டார்கள், உலகம் அவர்களை எதிலும் குறைக்கவில்லை. வ இன்ன அஸப்னா மின் பஅதிஹிம் ஷைஅன், நாங்கள் அவங்களுக்கு பின்னுக்கால எங்களுக்கு நிறைய விஷயங்கள் கிடைச்சிட்டு, லா நஜிது லஹு மௌதியான் இல்ல துராப், அந்த செலவழிக்கக்கூடிய அந்த சொத்துக்களை எங்களுக்கு மண்ணில் தவிர வேற எங்கேயும் வைக்கிறதுக்கு வழி தெரியவில்லை. அதனால தான் இந்த சுவரை என்ன செய்கிறோம், எழுப்பி கொண்டிருக்கிறோம்ன்றாங்க. ஏன்? அவங்களுக்கு தெரியும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வாழ்ந்தார்கள், வாழக்குள்ள எப்படி சாதாரணமான வீட்டில் இருந்தார்கள், சாதாரணமாக வாழ்ந்தார்கள். அப்பையும் வாழ்க்கை என்ன செய்தது, சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் போனது. ஆனால் அவர்களுக்கு இந்த வசதியெல்லாம் கிடைச்ச பின்னால நபி அவர்கள் இருக்கிற நேரத்தில் உள்ள மகிழ்ச்சி அவங்களுக்கு என்ன செய்யல, கிடைக்கவில்லை. அதனால தான் அப்படி என்ன செய்யறாங்க சொல்றாங்க. அதனால் அன்புள்ள சகோதரர், இவைகள் எல்லாம் வீடை கட்டக்கூடாது என்பதை ஹப்பாபின் அறத்தை அன்னைக்கு சொல்லலை. ஏன்னா அவரை கட்டிக்கிறது இருக்கிறார். அவர் என்ன சொல்றாருண்டா, இதுல மூழ்குதல் சிந்தனை நமக்கு ஒரு நாளும் வந்துவிடக்கூடாது. அதனுடைய தன்மை உங்கள்கிட்ட எப்படி இருக்கணும்னா, எவ்வளவுதான் நம்ம உருவாகிட்டாலும் இது வேறு நான் வேறு, இது வேறு நான் வேறு என்கின்ற அந்த மனப்பான்மை அவரிடத்தில் என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும் என்பதை இந்த செய்திகள் சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம்.